I love you，你的笑脸就像我的春天。
வணக்கம் ப்ரோ. நாங்கள் இந்த காலம் என்ன பார்க்க போகிறோம்டா, நாளைக்கு ஏழாம் தேதி லவர்ஸ் டேல வந்துடுவாங்க போகுது. அப்போ லவர்ஸ் டேக்கு எங்கெங்கே பொருட்கள் என்னென்ன விலை விற்குதுண்டு இப்போ எல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான ஒரு கடையாக ரெண்டு தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க. எங்கன்னா ராமநாதன ரோட்டிலேயே யுனிக்கு எதிரியே த லவ்வர் என்ற ஒரு கடை இருக்குது. அதுக்கு தான் போய் பார்க்க போகிறோம், என்னென்ன என்னென்ன விலையில போகுதுண்டு. அதுக்கு மாதிரி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க, இதுலேயே காட்சிப்படுத்திருக்காங்க ஒரு அழகாண்டு. உழுக போகிறோம். முன்னுக்கு வாசல்லையே டெடி பியர் தான் எல்லாம் வச்சிருக்காங்க. பாருங்க, இதுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஆயிரம் ரூபா, அறுநூற்றம்பது ரூபா எல்லாத்துலேருந்தும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி சின்ன சின்ன பொம்மை குட்டி எடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஆயிரம் ரூபா. பெஞ்சால் போனோம்னா அப்படியே மக்கள் இலவு உண்டு எல்லாம் அடித்து கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி ரெண்டாயிரத்தி நூறுரூவாலேருந்து அப்படியே எல்லா விலையிலும் இருக்குது. இதில் பொம்மை குட்டியும் தரும். ஆனால் ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாண்டெல்லாம் போட்டுருக்காங்க. அழகாக இருக்குது. இதெல்லாம் அந்த அந்த ஜெல் உள்ளுக்கு அந்த லவ்வில் கையில் வச்சா அந்த ஹீட்டில் வரக்கூடிய மாதிரி எல்லாம் பேக் பண்ணி இதெல்லாம் என்ன விலையாண்டுப்பாங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இப்படி வச்சு செய்யக்கூடிய மாதிரி எல்லாம் என்ன விலைன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபான்னு அடிச்சிருக்கு. அது மாதிரி கிஃப்ட் பண்ணக்கூடிய இப்படி டான்ஸ் ஆடக்கூடிய மாதிரி எல்லாம் ப்ரைஸில் இருப்பாங்க. இந்த I love you உண்டு பொம்மை குட்டி எல்லாம் ஒரு அழகாக இருக்குங்க. அதெல்லாம் மிக குறைந்த விலையில இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கை பிடிக்கக்கூடிய மாதிரி ஓச்சும் கொடுக்கணும்னா ஓச்சும் கொடுக்கணும். அதே மாதிரி மேலே கிஃப்ட்டுகள் இப்படி உங்களை பிடிக்கல அப்படி பொம்மை குட்டிகள் எல்லாம் எழுநூற்றி எண்பது ரூபாண்டு போட்டுருக்காங்க. எழுநூற்றி எண்பது ரூபாயில் வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா இந்த அனைத்து சாமான்களும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் ஃப்ரேம் போட்டி கொடுக்குறாண்டா ஃப்ரேம்களும் இங்கே அடித்து கொடுக்க முடியும் இருக்குது பாருங்க. எல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கரண்டில் எல்லாம் கொடுத்து எல்லாம் கரண்டில் கொடுக்க மாதிரி விலையில் இருக்குது பாருங்க. ஆயிரத்தி பாருங்க, இதுல எல்லாம் முந்நூறுரூவா, இதெல்லாம் முந்நூறுரூவாண்டு போட்டுருக்கு. இப்படி வச்சு அழகாக இருக்குது. எல்லாம் எண்ணூறுரூவா ரெண்டு இதெல்லாம் பாருங்க, மூவாயிரத்தி எழுநூறுவாண்டு அழகாக இருக்குது. இதெல்லாம் மூவாயிரத்தி எழுநூறுவா. இங்கே வந்து இங்கே வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஊஞ்சல் ஆடக்கூடிய மாதிரி எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குது. ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா எல்லாம் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் விலை கூடவும் பெற்றுக்கொள்ளலாம், மிக குறைவாகவும். இதெல்லாம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாண்டு போட்டிருக்காங்க. போச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கொண்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா, இருநூற்றி இருபது ரூபாய்க்கெல்லாம் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கண்ணாடிகள் மிரர் எல்லாம் அடுத்து ஃப்ரேம் எல்லாம் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. லவ்வில் கண்ணாடி வச்ச மாதிரி எல்லாம் நானூற்றி பதினஞ்சு. எல்லாம் என்ன விலைன்னு பார்த்தோம்னா இது எல்லில் நானூற்றி பதினஞ்சு, இது நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அப்படியே அந்த இதில் என்னத்தில் செடியிலேயே தலையணையில் செய்கிற மாதிரி love உண்டு எல்லாம் அடித்து விற்கிறாங்க. என்ன இப்போ இதெல்லாம் இந்த ஆயிரத்தி அஞ்சூறு எல்லாம் போட்டுருவாங்க பாருங்கள். சின்ன எவ்வளோ பெருசுன்றாங்க, எல்லாம் எவ்வளோ பெருசு, எல்லாம் ஆறாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இங்கே வந்தால் தெரு பேராக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் ஃப்ரேம்கள் என்ன கொடுக்க போகிறீங்களா அதுவும் இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குண்டு. இது எப்படி ஒரு நார்மல் டிசைனில் எல்லாம் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாண்டு. நீங்கள் love உண்டு கொடுக்க போகிறீங்கன்னா இங்கே அதுவும் இருக்குது. ஜூ மீ அது love உண்டு எல்லாம் போட்டு வெள்ளை படங்களை போய்ட்டு பெற்றுக்கொள்ள. இது எவ்வளோண்டா மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பாருங்க எவ்வளோ பெரிய டெடி பேர் எல்லாம் இங்கே இருக்குது. எவ்வளோ பெரிய நீங்கள் சின்னதுலேருந்து மிகப்பெரிய டெடி பேரையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி சின்னதுலேருந்து மிகப்பெரிய பிரேமுகளையும் வந்து இங்கே பெற்றுக்கொள்வது எல்லாம் பாருங்க. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாண்டு போட்டுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பேக்கில் வாங்கி கொடுக்குறனாலும் வந்து பேக்கில் வாங்கி கொடுக்கலாம். பெண்களுக்கான பேக்குகள் எல்லாம் இருக்குது. அப்படி அந்த பிரேம் எல்லாம் போட்டு இந்த டயரியல் அப்படி மஜிக் மிரர் எல்லாம் நாலாயிரம் ரூபா தான் சொன்னாங்க. அதில் இருந்துச்சு. இது என்ன பேண்டா மஜிக் மிரர் நாலாயிரம் ரூபான்னு போட்டுருப்பாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா. இதெல்லாம் லைட் எல்லாம் போட்டு கொடுக்குவாங்க. ஏன்னா இந்த கப்பல் மாதிரி எல்லாம் கிடக்கு. ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அப்படி கிட்டார் கூட கிடக்குங்க.
இதில் ரெண்டு ஃப்ளவர் ரோஸ் டேக்கு நீங்கள் ரோஸ் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். விளாண்டுதாங்க. ஒன்று அறுநூறு எப்படி இருக்குது? ஒன்று அறுநூறு முக்கியமாக செய்து இப்படி இருக்குது. ஒன்று அறுநூறுவா. அதே மாதிரி இது வரும் அப்படி தான். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலரை வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். இது நார்மலாக கொடுக்குறது ஒன்று இருநூற்றி இருபது ரூபாண்டு போடுறது. இதில் ஒன்று இருநூற்றி இருபது ரூபா. இதே மாதிரி இப்போ இதெல்லாம் வடையாக இருக்குங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? இந்த இதேமாதிரி முந்நூறுரூவா கிட்ட இந்த பொம்மை குட்டியாக இருந்தாங்க முந்நூறுரூவா. இது என்ன இதை போட்டிருக்காங்கன்னா இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் வெட்டு போடக்கூடியதாக இருக்கும். இது ஃபுல்லாகவே அந்த ரோஸ் டேக்கு கொடுக்கக்கூடிய ரோஸில் ஆக்கப்பட்ட இந்த புது டிசைனில் ஆக்கப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாண்டு போட்டிருக்கு. இது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாண்டு போட்டிருக்காங்க. ஒரு அழகாக இருக்குது. எல்லாம் ஒரு கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி தூக்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. பாக்ஸ்லேயே கொடுக்கக்கூடிய அழகாக. இப்போ நீங்கள் இந்த கிஃப்ட் கொடுக்குறது மக்கள் எல்லாம் அடித்து கிஃப்ட் கொடுக்கலாம் தாங்க. இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவான்றாங்க பாருங்க. I love you you make me இருக்குது. இப்படி ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒவ்வொரு இமேஜோட டிசைனில் இருக்கிறத தான் பார்த்துக்கணும். இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே பார்த்தோம்னா இதே மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பது கிடக்கு. பி my Valentine's இதெல்லாம் love is all you needed இதெல்லாம் கப்பை அடித்து நீங்கள் கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி இது பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இது ரெண்டாயிரம் ரூபா, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பெற்றுக்கொள்ளக்கூடிய. நீங்கள் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி தொண்ணூறுரூவா வரையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. இந்தியாவில் இப்படி நீங்கள் உங்களோட ஆள் இல்லாட்டி வரங்க கேம்பஸில் பட்டமளிப்பு நடத்த போகிறாங்கன்னா இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இங்கே பாருங்க. யூனியில் படிக்கிறாங்கன்னா வந்து மேலே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குங்க.